முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக ஷீரடி அதிவேக விரைவு ரயிலில் பயணம் மேற்கொள்கிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். முதலமைச்சருக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன, பயண நேரம் என்ன, மேலும் விவரங்கள் என்னென்ன?
வேலூர் திருப்பத்தூரில் கலாய்வு மேற்கொள்வதற்காக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புறப்பட்டிருக்கிறார். அதனுடைய நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வந்திருந்த முதலமைச்சருக்கு பொதுமக்கள் ஒரு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள் திமுகவினர். அதே நேரத்தில் கலாய்வு மேற்கொள்வதற்காக வேலூர் புறப்பட்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து சீரடி எக்ஸ்பிரஸ் மூலமாக வேலூருக்கு செல்லக்கூடிய தமிழக முதலமைச்சர் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். வேலூர்ல இன்று பிற்பகல்ல 198 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த பல்நோக்கு மருத்துவமனை என்பது புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசு பல்நோக்கு மருத்துவமனையை இன்று மதியம் திறந்து வைக்கிறார். பல்வேறு விதமான நலத்திட்ட பணிகளும் அதே நேரத்தில் முடிவுற்ற பணிகள், தொடங்க உள்ள பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காகத்தான் கள ஆய்வு மேற்கொள்வதற்காக ரயில் மூலமாக வேலூர் புறப்பட்டிருக்கிறார். வேலூர் மாவட்டத்தில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 9 புதிய ஆரம்ப மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்களையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். இது போல பல்வேறு விதமான திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் பணிகளை திறந்து வைப்பதற்கும் செல்ல உள்ள தமிழக முதலமைச்சர் நாளை தினம் ஜோலார்பேட்டை அருகே பொன்னேரியில் நடைபெறக்கூடிய அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பங்கேற்க உள்ளார். மீண்டும் சென்னைக்கு சென்ற ரயில் நிலையத்துக்கும் ரயில் மூலமாகவே திரும்புவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கள ஆய்வு மேற்கொள்வதற்காக ரயில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.